ஆயிஷா அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். டீச்சர்ஸ், இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்கு? மே 31ஆம் தேதி வந்திருக்கு. இது டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து தீர்ப்பு. இது நம்முடைய சென்னை ஹைகோர்ட் கிடையாது, டெல்லி ஹைகோர்ட்டு. இந்த செய்தி படிக்கும் பொழுது மூணு விஷயங்களும் புரிஞ்சுக்குங்க. இது டெல்லின்னு சொன்ன உடனே உச்சநீதிமன்றம் நினச்சிக்காதீங்க. டெல்லி சுப்ரீம் கோர்ட் கிடையாது, டெல்லியோட ஹைகோர்ட், டெல்லியில் இருக்கிற உயர் நீதிமன்றம். அப்போ இது வந்து டெல்லியில் இருக்கிற பள்ளிகளுக்கு பொருந்தும்ன்றது தெளிவாக தெரியுது. தமிழ்நாட்டில் இருக்கிற பள்ளிகளுக்கு பொருந்துமான்றது இந்த தகவலை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச லாயர் யாராவது வழக்கறிஞரை கன்சல்ட் பண்ணிவிட்டு முடிவு எடுத்துக்கோங்க. என்ன செய்தி சார் அப்படின்னு பார்த்துடலாம். ரொம்ப முக்கியமான செய்தி இது. சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு முழு உரிமை உள்ளது. என்ன உரிமை அப்படின்னு பாருங்கள். அரசு உதவி பெறும் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் பிற ஊழியர்களை நியமிக்க அந்நிறுவனங்களில் நிர்வாகத்துக்கு முழு உரிமை உண்டு. இதற்காக அரசிடமிருந்து எந்த முன் அனுமதியும் பெற தேவையில்லை என்று டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. கிளியர் ஆகிட்டிங்களா? இது பர்டிகுலராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் கொடுத்துருக்காங்க. நியமனங்களில் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கல்வி தகுதி மற்றும் அனுபவத்தை பரிந்துரைப்பதில் மட்டுமே அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஸோ சிறுபான்மை பள்ளியில் ஒரு பிஜி அசிஸ்டண்ட்டை நம்ம அப்பாயிண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஜி அசிஸ்டண்ட்டுக்கான கல்வி தகுதி என்ன, அவருக்கு வந்து முன் அனுபவம் இருக்கணுமா, என்ன வயது வரம்பு அப்படின்ற மாதிரி பரிந்துரை தான். நீங்கள் வந்து பிஜி அசிஸ்டண்ட்டை அப்பாயிண்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த கல்வி தகுதிகளை எடுத்துக்கோங்க, பிடி அப்பாயிண்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த கல்வி தகுதி இந்த வயதில் இருக்கிறவங்கள எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு பரிந்துரை செய்யலாமே தவிர மீதி எல்லாம் வந்து அவங்களாவே சுயமாக முடிவு எடுத்துக்கலான்றது சொல்லியிருக்காரு. யாருன்னா நீதிபதி ஹரிசங்கர். திரும்பவும் சொல்கிறேன், இந்த தகவலை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டு கேட்குறத விட இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வழக்கறிஞரை வச்சு டெல்லி ஹைகோர்ட்டில் இந்த கேஸ் பற்றிய டீட்டெயில்ஸ் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடுக்கு இது அப்ளிகபிளாக இல்லையா அப்படின்றத பாருங்கள். தமிழ்நாடுக்கு அப்ளிகபிளாக இருந்ததுன்னா நீதிமன்றத்து வழியாக கேளுங்க, இல்லை உங்களோட எய்டட் ஸ்கூல் வழியாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க சிறுபான்மை பள்ளிகளில். ஓகே டீச்சர்ஸ், thank you. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Aayesha Teachers Family Ayesha வழியாக ஆசிரியர்களுக்கு தகவல் கொடுப்பதற்காக தான். அதே மாதிரி இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்தையும் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து தோணுச்சு அதையும் பதிவு பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணாலும் சொல்லுங்கள், தகவல் கிடைத்தால் உங்களுக்கு பதிவுகள் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த தகவலோடு சந்திக்கிறேன். நான் உங்கள் ஆனந்த் சார். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு 15,000 ஆசிரியர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஏன் இப்போ சொல்லும் போது நீங்களாக கூட இருக்கலாம். அப்படியே ரைட் சைடில் இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. Thank you teachers.